Hi friends, welcome to Devi's garden. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கார்டனில் ஒரு சூப்பரான ஒரு சேல் போஸ்ட் பார்த்துடலாமா? ஆமாங்க, இந்த பிங்க் பர்ஃபைட்டுங்கிற இம்போர்ட்டட் வெரைட்டி டியூபர் ரோஸ் இப்போ நம்மக்கிட்ட சேல் இருக்குது. ஒரே ஒரு மதர் பல்ப் வித் பேபிஸோட இருக்குது. மீடியம் சைஸ் பல்பும் இருக்குது. மதர் பல்பு வந்து seven hundred rupees plus shipping, medium size bulb வந்து five hundred rupees plus shipping. யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நான் ஸ்க்ரீனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா ரெண்டுத்துலேயுமே ஒரு ஒரு பல்ப் தான் இருக்குது. மதர் பல்பு ஒன்று, மீடியம் சைஸ் ஒன்று. யாருக்காவது வேணும்னா வாங்கிக்கலாம். அதுக்கப்புறமா rain lilly வந்து வந்து நிறைய என்கொயரி கேட்குறீங்க, சிஸ்டர் rain lilly இருக்கா? கன்ஃபார்மாக எப்போயுமே எல்லா டைமுமே நம்மள்ட்ட rain lilly available இருக்கும். சிங்கிள் பெட்டலாக சரி, மல்டி பெட்டலாக சரி, செமி பெட்டலும் சரி அவைலபிள் இருக்குது. ஆனால் முக்கியமாக என்ன சொல்லணும்னா நம்மக்கிட்ட கேட்லாக் கிடையாதுங்க. ஏன்னா rain லில்லியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஒரு ரேட் இருக்கும், நாளைக்கு ஒரு ரேட் இருக்கும். அதாவது என்ன சிஸ்டர் சொல்கிறீங்க, இன்றைக்கி ஒரு ரேட் நாளைக்கு ஒரு ரேட்டாக எங்களுக்கு புரியல அப்படின்னு சொல்கிறீங்க. ஏன்னா நான் இன்றைக்கி டூ ஹண்ட்ரட் சொல்கிறது நாளைக்கு என்ன ஆயிடுதுன்னா ஒன் ஃபிஃப்டியோ இல்லை ஒன் எயிட்டியோ இல்லை ஒன் நைன்ட்டியோ ஒரு டென் ருபீஸ் ஆச்சும் குறைஞ்சிதுன்னா, சிஸ்டர் நீங்கள் கேட்லாகில் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருக்கீங்க, ஆனால் வந்து மார்க்கெட் ரேட்டில் வந்து மார்க்கெட்டில் வந்து ஒன் எயிட்டின்னு சேல் பண்ணுறாங்க சிஸ்டர் அப்படின்னு வந்து கஷ்டமாயிடும் கேட்கும்போது. ஸோ கொடுக்குற எனக்கும் கஷ்டம், வாங்குற உங்களுக்கும் கஷ்டம். ஸோ நான் மார்க்கெட் ரேட் அன்றைக்கி என்ன இருக்கோ அதை தான் நான் கொடுப்பேன். ஸோ கேட்லாக் நம்மள்ட்ட இல்லை, தெரிஞ்சுக்கோங்க.